எல்லாருக்கும் வணக்கம். பணக்காரங்க சாப்பிட்ற ரிச்சான ஃபுட்டு ஏழைங்களுக்கும் போய் சேரணும். இன்னிலேருந்து எங்கள் அம்மா பேர் மேலே கண்மணி அன்னதான விருந்துன்னு ஸ்டார்ட் பண்ணுறேன். 20 வருஷத்துக்கு முன்னாடி 60 குழந்தைங்கள எங்கள் வீட்டில் இருந்து சாப்பாடு போட்டோம். இப்போது எங்கெல்லாம் கஷ்டப்படுற குழந்தைங்க இருக்காங்களோ, இந்த மாதிரி ஃபுட்டே பார்க்காத குழந்தைங்க, அவங்களுக்கெல்லாம் தேடி தேடி போய் போடலான்னு இன்னிலேருந்து ஆரம்பிக்கிறோம். அதுக்கு உங்களுடைய ஆசீர்வாதம் தேவை. Services God.
குழந்தையோட கூட எல்லாம் ஐஸ் மீசு மீன் முட்டை எல்லாம் சூப்பராக கொடுத்தாரு லாரன் பாஸ்டர்.
நாங்கள் நினச்சிக்கிற பாரு அண்ணன் வருவார். ரொம்ப நன்றி சொல்கிறோம் அண்ணனுக்கு. அண்ணன் நல்ல உணவு கொடுத்தாரு. இந்த உணவு ரொம்ப நல்லா இருந்துச்சு. நாங்கள் சாப்பிட்டா இப்போதான் திருப்தியாக சாப்பிட்றோம்.
எங்களை வயிறார எந்த விதத்துலையும் கம்மி பண்ண நாங்கள் எல்லா குழந்தை குட்டி சாப்பிட்டு நல்லா வயிறார வாழ்த்துற மாதிரி செஞ்சுட்டு போனோம். அதுக்கு நன்றி.
இந்த மாதிரி விதவிதமா எங்களுக்கு யாருமே சாப்பாடு இப்படி உட்கார வச்சு மரியாதை பண்ணி இப்படி கூப்பிட்டு கூப்பிட்டு வர வச்சு போடுறாங்க. அவங்களுக்கு ஆயிரம் காலம் அவங்க தலைமுறை தலைமுறை அவங்க இன்னும் நல்லா இருக்கணும், இன்னும் நிறைய பேருக்கு உதவி செய்யணும்.
அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாததால் வர முடியலப்பா. அடுத்த தடவை நிச்சயமாக வருவேன். வயிறார சாப்பிடுங்கப்பா, சந்தோஷமாக இருங்க.
மாற்றம் சொல்லல்ல, செயல். வாழ்வோம், வாழ வைப்போம்.